அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்றைக்கி இந்த இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மஞ்சள் பயிரில் ஏற்படக்கூடிய செம்பேனை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றியும், என்ன மருந்து அடித்தா செம்பேனை கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு டு எட்டு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் போடுற வீடியோவை பாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Paymoti app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி இ காமர்ஸ் செயலின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர்பானங்கள், ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க. வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மஞ்சள் செடியில் பொதுவாக பார்த்திங்கன்னா அஞ்சு டு ஆறு மாதத்துக்கு மேலே தான் மஞ்சள் செடியில் செம்பேன் பாதிப்பு ஏற்படும். செம்பேன் பாதிப்பு மஞ்சள் செடியில் ஏற்பட்டதுன்னா செம்பேன் பாதிப்பு மஞ்சள் செடியில் ஏற்பது அரிது. ஒரு வேளை செம்பேன் பாதிப்பு ஏற்பட்டால் என்ன மருந்து அடிக்கலாம் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன மருந்து அடிக்கலாம்னு பார்த்திங்கன்னா, பேயர் கம்பெனியோட ஓபரான் என்ற மருந்தை ஒரு லிட்டர் தண்ணிக்கு one point five M L use பண்ணலாம். கூடவே சல்பர் சல்பரை ஒரு லிட்டர் தண்ணிக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் கிராமை சல்பர் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஓபரான் மற்றும் சல்பரையும் தனித்தனியாக கரைச்சதை டேங்கில் ஒன்றா ஊற்றணும். அல்லது ஐஏஎல் கம்பெனியோட குணாச்சி என்ற மருந்தை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். கூடவே சல்பர் சல்பரை ஒரு லிட்டர் தண்ணிக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம் சேர்த்தி ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த இந்த சல்பர் எப்பயுமே பார்த்திங்கன்னா சல்பர் தனியாக தான் கரைக்கணும். தனியாக கரைச்சி டேங்கில் ஊற்றுறப்ப ஒன்றா ஊற்றிக்கலாம். பேயர் கம்பெனியோட ஓபரான் என்ற மருந்து அல்லது ஐஏஎல் கம்பெனியோட குணாச்சி என்ற மருந்து, இந்த ரெண்டு மருந்தில் ஏதாவது ஒரு மருந்தை ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணுனா உங்கள் மஞ்சள் செடியில் இருக்கிற செம்பேனை முழுமையாக கட்டுப்படுத்தி அளிக்கலாம். கூடவே சல்பர் சேர்த்திக்க மறந்துடாதீங்க. உங்கள் மஞ்சள் செடியில் ஒரு வேளை செம்பேன் பாதிப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு கண்டிப்பாக மருந்து அடிச்சிருங்க. இல்லைன்னா மஞ்சள் செடி ஃபுல்லாக காஞ்சி போய் காஞ்சி சருகாக போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கும் ஊறாது, மஞ்சள் கிழங்கோட வெயிட்டும் அதிகமாக அதிகரிக்காது.
மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவ தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும். மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.